வணக்கம். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் தான் வீடு கொண்டு வந்திருக்குறோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஏகப்பட்ட என்கொயரிங்க. லோ பட்ஜெட் வீடு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. அதனால் கிடைக்கும் போதே முன்ன பின்ன பார்க்காம வாங்கிக்கோங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட் வீடு மாநகராட்சி லிமிட்லேயே கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, என்னென்ன கட்டடம் டீட்டெயில், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கொண்டு வந்துருக்குறோம். சூப்பரான வீடுங்க. நல்லா மாநகராட்சி லிமிட்டில் இருக்குது. பெயிண்டிங் ஒர்க் மட்டும் இருக்குதுங்க. பெயிண்டிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சு. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் சூப்பராக டிசைன் பண்ணிக்கிறாங்க. கேட்டுமே உங்களுக்கு 8 அடி கேட்டு ஒன்று பெரிய கேட்டாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 2 டூ வீலர் 3 டூ வீலர் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. வெளியிலவே உங்களுக்கு வாஷிங் யூனிட் வைக்கிற மாதிரி உங்களுக்கு லைனும் கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு வுட்லேயே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு உள்ள அவுட்ரு எல்லாமே உங்களுக்கு கலர் பெயிண்ட் வந்துருங்க. நீங்கள் வந்து ஒரு ஒயிட் வாஷில் இருக்க நினைக்காதீங்க, கண்டிப்பாக கலர் பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. வெளியில் வந்து ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய டாய்லெட்டுங்க. வீட்டோட லாஸ்ட் சைடில் உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே வந்து பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா 10க்கு 10ங்கிற சைஸில் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 10க்கு 10ங்கிற சைஸில் பெட்ரூம் ஒன்று கொடுத்து அதில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே உங்களுக்கு நல்லா 6க்கு 8ங்கிற சைஸில் நல்லா தாராளமான பெரிய சைஸ் கிச்சனாகி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பாவிப்பாளையத்தில் தாங்க. மாநகராட்சி லிமிட்லேயே அமைஞ்சிருக்கு. நம்ம நெருப்பெரிச்சல் பத்திர ஆஃபீஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாவிப்பாளையத்தில் தான் இந்த வீடு லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா தாங்க. போர் வசதியோடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். ரேட்டு வந்து ஃபிக்ஸடே கிடையாது. இது வந்து ஹாலோ பிளாக் கட்டடம் தான், பில்லர் கட்டடம் தாங்க. ஹாலோ பிளாக் வச்சு பில்லர் போட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய வீடுகள், பழைய வீடுகள், புதிய வீடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஸ்க்ரீனில் நம்பர் மனக்கார கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.